Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜய் தாத்தா கிட்ட நான் போய் காவேரியை பார்த்து பேசி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு அவள் வருவாளாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் காவேரின்னு கூப்பிட்டதும் அவள் கண்டிப்பாக ஓடோடி வருவா தாத்தா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே நம்பிக்கையோட சாரதா வீட்டுக்கு போயிட்டு காவேரி காவேரின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ள காவேரி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே குமரன் வந்து உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் காவேரியை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா, கங்கா மற்றவங்கெல்லாம் வந்து நீ காவேரி கூடலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு நான் காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணும், தயவு செஞ்சு எங்களை பிரிச்சுடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவோ என்ன தம்பி வாழ போகிறீங்க நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, காவேரி உங்கள் கூட பேசவும் மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் பண்ண ஒரே தப்பு கான்ட்ராக்ட் போட்டது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சாரதாவோ நீ தப்பு சரி அதெல்லாம் பேசுறதுக்கு இங்கே உனக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் கிடையாது, என் பொண்ணு நீங்கள் கொடுத்த காசுக்கு நடித்து முடிச்சிட்டா, இதுக்கப்புறம் அவளை தேடி நீ இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு கண்டிப்பாக காவேரி என் கூட வருவா, அவளுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தது, ஆனால் நீங்கள் எல்லாரும் தான் அவளை பேசி மனசை மாத்துறீங்க, காவேரி எனக்கானவ, அவள் ஏன் பொண்டாட்டி, அவளை கூட்டிகிட்டு போகிற உரிமை எனக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை பார்க்கறதுக்காக இங்கே விஜய் உள்ளவே போக பார்க்குறாங்க. ஆனால் குமரன் இருந்துட்டு விஜய் ஷர்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விடுறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உள்ளேருந்து வெளியே ஓடி வராங்க. மாமா என்ன மாமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவர் மேலெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவர் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவோ இங்கே காவேரி கிட்ட என்னடி நல்லவன் சொல்லிட்டு பட்டம் கொடுக்குறியா, அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் சொல்லிட்டு நான் பார்க்கலையே என்ன, உன்னை அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கான், ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்து வச்சிருக்கான், இவன் நல்லவனா, இவனை இப்போவும் நீ நம்பிக்கிட்டு தான் இருக்கியா? இங்கே பார் காவேரி, இந்த விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணத்தை நீ அடியோடு அழிச்சிடு, அது மட்டும் நடக்கவே நடக்காது. நீ அங்கே போயிட்டு ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு உன் மனசில் கஷ்டத்தை வச்சுன்னு நீ அந்த வீட்டில் வாழணும்னு அவசியமே கிடையாது, நீ என் மகளா, நீ என் வீட்டிலேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி அப்படி மட்டும் பண்ணிடாத காவேரி, நான் உன் மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காக நான் என்னெல்லாம் ஏற்பாடு செஞ்சு வச்சுருந்தேன் தெரியுமா காவேரி, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் தான் உன்னை குழப்பத்தோடவே வச்சுக்கிட்டேன், ஆனால் உண்மையை சொல்லியிருந்தா கண்டிப்பாக நீ என் கூட தான் இருந்திருப்பே என்னவோ, உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்ற சாக்கில் நான் உன்னை அலைய விட்டுட்டேன், உன்னை குழப்பத்தோடவே வச்சுக்கிட்டேன் காவேரி, என்னை மன்னிச்சிரு, உன்னை கம்பெனியோட எம்டி ஆக்கிறதுக்காக கம்பெனியில் அவ்வளோ ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னை கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன்னா நீ அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப, காவேரி என் கூட வந்துரு காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பேச போகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் சொத்துக்கோ பணத்துக்கோ நான் எதுக்காகவும் ஆசைப்படல, உங்களோட உண்மையான பாசத்துக்காக மட்டும்தான் நான் உங்ககிட்ட உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு, அந்த டைலாக்கெல்லாம் எதுவும் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு அவனை இங்கேருந்து துரத்து, அவன் சரியில்லை, வேண்டா காவேரி, உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்குது, அதுக்கு காரணமே அந்த விஜய் தான், அவனை நீ சும்மா விடாத, அவன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்காத, இப்போ நடிக்கிறான் அவன் வந்து, அவன் போடுற நாடகத்தெல்லாம் நீ நம்பாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இதுக்கப்புறம் அவரை பற்றி ஏதாச்சும் தப்பாக பேசாதீங்கம்மா, அவர் எவ்வளோ நல்லவர்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன், ப்ளீஸ்மா எங்களை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா காலில் விழுந்து கெஞ்சுறாங்க நம்ம காவேரி. இங்கே சாரதாவோ, என்னடி நீ பெத்தவளோட அவனை நம்புறியா, உன்னுடைய மானத்தை விலை பேசணுவங்கன்னு நம்புற, உன்னை பெத்தவளை நீ நம்ப மாட்டேங்கிறல்ல, ஓ நீ அப்போ அவன் கூட தான் வாழுவன்னு சொல்கிறியா, அவன் உன்னை நடு தெருவில் விட்டுட்டு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, இங்கே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருமா, அவரை மரியாதை இல்லாமல் பேசாத, அவரை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுடி, அவன் எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சு போச்சு, நல்ல மாதிரி பேசி என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, அத்தை உங்களை எப்பவும் என் அம்மா போல தான் நான் நினைப்பேன், நீங்கள் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அத்தை, நான் காவேரி மேலே உயிரவே வச்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு காவேரி என் கூட அனுப்பி வைங்க அத்தை, அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல, பச்சை தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது அத்தை அப்படின்னு சொல்லி நம்ம அதாவது விஜய் வந்து சாரதா கிட்ட ரொம்பவே கெஞ்சுறாங்க. இருந்தாலுமே இந்த சாரதா புரிஞ்சிக்கவே புரிஞ்சுக்கிறதில்ல. நம்ம காவேரி இங்கே பாருமா, நான் அவர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக இங்கே சாரதா பேச்சை மீறி விஜய் கூட வந்துடுறாங்க. இங்கே சாரதா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த காவேரி எதுக்காக இப்படி பண்ணுவான்னு தெரியலையே, திரும்பவும் அதே வீட்டுக்கு போயிட்டு அந்த வெண்ணிலா கிட்ட அடி வாங்கின்னு அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் திட்டு வாங்கின்னு நட போன மாதிரி இருக்க போகிறாளாவ, அதுக்காக தான் அந்த வீட்டுக்கு போகிறாளாவ, நான் சொல்கிற பேச்சை கேட்காம அவ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காளே கங்கா, என்னடி பண்ண அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சாரதா புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி நான் நினச்சி கூட பார்க்கல உன் அம்மாவை மீறி வருவேன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது என் கூட வருவேன்னு சொல்லி, நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ணலை காவேரி, நீ நம்பினா போதும், மற்றவங்க என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டு போக போகிறாங்க, நான் உன்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு தான் காவேரி நினச்சேன், என்ன ஒன்று சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உன்னை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சு காவேரி, நான் உன்னை இனி எப்போவுமே கண் கலங்க வைக்க மாட்டேன், எப்போவும் நீ சந்தோஷமாகவே இருப்ப காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் மனசில் உள்ள காதலை எல்லாத்தையுமே நம்ம காவேரி மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காரு அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரியுமே எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வரதை பார்த்த தாத்தாவும் பாட்டியும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே ராகினி என்ன இப்போ தான் சண்டை போட்டு போனாங்க, உடனே விஜய் போய் சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாரா, அச்சச்சோ இது நடக்கவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து நினைக்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, காவேரி எப்படியோ விஜய் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட நீ வந்துட்டமா, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணுமா, எனக்கு அது ஒன்றே போதும். வேறு என்ன இந்த உலகத்துலேயே எனக்கு வேறு என்ன தேவை? என் பேரன் சந்தோஷமாக இருந்தானா அதுவே போதுமா. அவன் நான் அப்போவே என்கிட்ட வந்து சொன்னாம்மா, அக்ரிமெண்ட்டு பேப்பரெல்லாம் நான் கிழிச்சு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி தாம்மா நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த. நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை உன் கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டிருப்பான். வெண்ணிலா வந்ததுமே அதை இவன் மறந்தே போயிட்டான். நடுவில் கூட என்கிட்ட சொன்னான், நீ வெண்ணிலா வந்ததுக்கப்புறமும் அந்த அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போட்டால் எதுனா தப்பாக நினச்சிப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போடல. அக்ரிமெண்ட்டை ஒரு விஷயமாவே நினைக்கலாமா அவன். அவன் எப்போவோ மறந்துட்டான். உன்னை தன்னோட ஒய்ஃபாக அவன் எப்போவோ நினச்சி வாழ ஆரம்பிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அம்மா காவேரி, அதை நான் உன் கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன் காவேரி, இப்போ கிழிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து காவேரி முன்னாடியே கிழிச்சு போடுறாங்க. இங்கே ராகினிக்கு வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. காவேரி உனக்காக நான் என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன்னு நீ பார்த்தே ஆகணும், வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே காவேரி எம்டி அப்படின்னு சொல்லிட்டு போர்டிலலாம் நேம் எழுதி வச்சிருக்கு. அதெல்லாம் கேபினில் பார்த்துட்டு இங்கே காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. மேடம் உங்களுக்காக சாரு இதை எப்போவோ ரெடி பண்ணி வச்சுட்டாரு, நீங்கள் வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சு, அன்றைக்கி நீங்கள் காரு மோதி உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதனால தான் நீங்கள் அன்றைக்கி இந்த கம்பெனியோட எம்டி ஆக முடியல, இல்லைன்னா நீங்கள் எப்போவோ இந்த கம்பெனியோட எம்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம காவேரிக்குமே முழுசாக நம்பணும்னு தோணுது. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் டவுட் இருக்க தான் செஞ்சிச்சு. இருந்தாலுமே கம்பெனியில் உள்ள எல்லாருமே சொன்னதை வச்சு தான் நம்ம காவேரியுமே புரிஞ்சுக்கிறாங்க, நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதை எப்படியாவது அம்மாவுக்கு புரிய வைக்கணும், இவர் ரொம்ப நல்லவர், என் மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தைய அவங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினைக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு ஒரு சைடு நினப்பு, அதாவது சாரதா நினப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு விஜய் கூட வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்கிறதே நம்மளோட குடும்பத்துக்காக தான், ஆனால் அவங்களவே மீறிட்டு நான் விஜய் கூட வந்துட்டேனே, அது என்ன நினப்புன்னு எனக்கு தெரியலையே, விஜயை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியலை, அது எப்படின்னே எனக்கும் சுத்தமாக புரியல, அவர் மேலே நான் என்னையே மீறி நிறைய அன்பு வைக்கிறனோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி யோசிச்சுட்ருக்க, இதெல்லாம் நடிப்புன்னு நினைக்கிறியா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இதெல்லாம் நான் உண்மையாகவே நம்ப தான் நம்புகிறேன், என் மேலே நீங்கள் நிறையவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வெண்ணிலா வந்ததுலேருந்து தான் அவளோட உடம்பை க்யூர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் சுற்றின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க.
நான் அதை கூட தப்பாக நினைக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு அப்பாடா என் மனசை நீ ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்க காவேரி, இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் என் ஒய்ஃப் காவேரி, உன்னை விட்டுட்டு சத்தியமாக என்னால் இருக்க முடியாது. எங்கே உன் அம்மாவோட பேச்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்கள அவங்களோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ அங்கேயே இருந்துருவியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் அவங்களெல்லாம் மீறி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காம என் கூட வந்த பார்த்தியா காவேரி, நான் உன்னை எப்பவுமே கோபுரத்தில் உசரத்தில் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் காவேரி, என் உயிரே நீ தான் காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க அங்கவே. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் கொடைக்கானல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, காவேரி இருந்துட்டு இப்போதைக்கு எதுக்காக அம்மாலாம் ரொம்பவே கோவமாக இருக்காங்க நான் உங்கள் கூட வந்ததுக்கு, இதெல்லாம் அப்புறமா பார்த்துப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சரி காவேரி நீ அதை பற்றி நீ கவலையே படாத, அத்தையை சமாதானப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. எப்பவும் போல் நம்ம காவேரியும் விஜயும் பிரியவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.